Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது ஜோதிட தாள்கள்னு ஏன் சொல்கிறேன்னா, இது ஜோதிடர்கள் சொன்ன ஒரு சூட்சமமான பரிகாரம், அதனால தான் இது ஜோதிட தாள்கள்னு சொன்னேன். ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண நாள் கிடையாது. அக்டோபருடைய 14ஆம் நாள், தமிழ் மாதத்தில் 6வது மாதமான புரட்டாசியுடைய 28ஆம் நாள், கிழமை நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் ரொம்ப ஸ்பெஷல் செவ்வாய்க்கிழமை. அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் அஷ்டமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமி புரட்டாசி மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி. இந்த அஷ்டமி சாதாரண அஷ்டமி கிடையாது. இந்த அஷ்டமியில் என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் இருக்கிறது போல் தானம் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை விதி மாறும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பண கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு தேய்பிறை அஷ்டமியில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை நீங்கள் செய்கிறதுனால பண கஷ்டங்கிறது இருக்காது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பண கஷ்டங்கிறது தான் எல்லாருமே சந்திக்கிறோம். பண கஷ்டம் இல்லாதவங்க யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். எல்லாருக்குமே பண கஷ்டங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி பண கஷ்டம் இருக்கிறவங்க அந்த கஷ்டத்தை போக்க உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சான்ஸ் படி கண்டிப்பாக வந்து பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கான பண கஷ்டம் தீரும். ஸோ பண கஷ்டத்தை தீர்க்க தேய்பிறை அஷ்டமியான நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஆனால் இதை செய்கிறதுனால உங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக இதை செய்து பயன்பெறுங்க. வாங்க பரிகாரம் என்னங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். 8 திக்குகளுக்கும் அதிபதியாக திகழக்கூடியவர் காலபைரவர் என்று நவக்கிரகங்களில் கர்ம வினைகளுக்கு அதிபதியாக திகழக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய குருவாகவும் திகழக்கூடியவர் காலபைரவர் என்று புராணங்களிலே கூறப்படுது. அப்படிப்பட்ட காலபைரவருக்குரிய தேய்பிறை அஷ்டமினால நாம் காலபைரவரை நினைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடும் பரிகாரமும் நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை நீக்கும். அந்த வகையில் பணம் தொடர்பான கஷ்டங்களை நீக்குவதற்கு தேய்பிறை அஷ்டமி நாளன்று செய்ய வேண்டிய சூட்சம பரிகாரத்தை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ பண கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை, எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் கையில் தங்கவில்லை, கடன் பிரச்சனை தலைவிரித்து ஆடுகிறது, எவ்வளவு சம்பாதித்தாலும் கடனை அடைக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த மாதிரி பணம் தொடர்பான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த கஷ்டமாக இருந்தாலும் அவை அனைத்தையும் நீக்கி அருள் புரியக்கூடிய தெய்வமாகத்தான் காலபைரவர் திகழ்கிறாரு.
அப்படிப்பட்ட கால பைரவரை கஷ்டங்கள் நீங்குவதற்கு தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்ய வேண்டும். ஆக்சுவலி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டமி என்பது ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த அஷ்டமி நாளை மாலை 3:30 மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல நேரம். ஸோ தேய்பிறை அஷ்டமி நாளில் ராகு கால நேரத்தில் காலபைரவரை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும் என்று கூறப்படுது. அந்த வகையில் நாளைய செவ்வாய்க்கிழமை கரெக்டாக மதியம் ஒரு 3லேருந்து 4:30 மணி வரைக்கும் ராகு கால நேரம். அந்த நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய காலபைரவருடைய அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு அவரை வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்து தீரும். இதோடு சேர்த்து பணம் தொடர்பான கஷ்டங்கள் தீர்வதற்கு இதே ராகு கால நேரத்தில் காலபைரவரை நினைத்து நீங்கள் கோவிலுக்கு போக முடியினாலும் வீட்டில் ஒரு பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்பாக ராகு காலத்தில் வீட்டு பூஜையில் சிவபெருமானின் படம் இருந்ததுன்னா அதுக்கு முன்பாக காலபைரவரை நினைத்து ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வைத்து கொள்ளுங்க. அந்த அகல் விளக்க காலபைரவராக பாவித்து உங்களுடைய பணப்பிரச்சனை பண கஷ்டங்கள் அனைத்தும் முற்றிலும் தீர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். ஸோ அதுக்கப்புறம் பரிகாரம் செய்யுங்க. ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த துணியை தீபத்திற்கு முன்பாக வைத்து அதில் 4 மிளகு, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், 2 வில்ல சந்தனம், புனுகு சிறிதளவு, அரகஜ சிறிதளவு, இதோடு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி இந்த மலர் 2 வைத்து எல்லாத்தையும் மூட்டையாக கட்டி அந்த தீபத்திற்கு முன்பாக வைத்து விடுங்க. அதாவது தீபத்தை ஏற்றி அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்து விரித்து கொள்ளுங்க. அந்த துணியில் 4 மிளகு, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், 2 வில்ல சந்தனம், புனுகு சிறிதளவு, அரகஜ சிறிதளவு, சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி மலர் 2 இதெல்லாம் வைத்து மூட்டையாக கட்டிக்குங்க. இதில் பச்சை கற்பூரம், அப்புறமேட்டு அரகஜம், அப்புறம் புனுகு இதெல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதெல்லாம் வாங்கிக்கோங்க. ஸோ வாங்கி நீங்கள் இதை நாளை நாள் கண்டிப்பாக அந்த சிவப்பு நிற துணியில் வைக்கணும். ஸோ சிவப்பு நிற துணியில் இதெல்லாம் வைத்து மூட்டையாக கட்டி அந்த தீபத்திற்கு முன்பாக வைத்து விடுங்க. தீபம் குறைந்தது 1 மணி நேரமாவது எரிய வேண்டும். அல்லது ராகு காலம் முடிகிற வரைக்கும் கூட இந்த தீபம் வீட்டில் எரியலாம். தீபத்தை குளிர வைத்த பிறகு இந்த மூட்டையை எடுத்து காலபைரவரை மனதார நினைத்து கொண்டு வீட்டுடைய தென்மேற்கு மூலை இருக்குல்ல உங்களுக்கு, அங்கு வைத்து விட வேண்டும். அந்த இடம்தான் உங்கள் வீட்டுடைய குபேர மூலை என்று கூறப்படுது. அந்த இடத்துல தான் நாம் இந்த பொருட்கள் அனைத்தையும் சேர்த்து வைக்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பணம் தொடர்பான அனைத்து கஷ்டங்களும் விலகும். முக்கியமாக கடன் பிரச்சனைகள் தீரும். அப்புறம் இதை நீங்கள் நாளை நாள் வைத்ததுக்கு பின்னாடி அது அங்கேயே வந்து இருக்கட்டும். 2 மாதங்கள் கழித்ததுக்கு பின்னாடி இதில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் கால்படாத இடத்துல அல்லது ஓடுகின்ற நீரில் போய்விட்டு புதிதாக மறுபடியும் நாம் இது மாதிரி பொருட்களை வந்து வைத்து அந்த இடத்துல வைத்தரலாம். இந்த அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை அதிசக்தி வாய்ந்த தெய்வமாக திகழக்கூடிய காலபைரவரை நினைத்து இந்த முறையில் தேய்பிறை அஷ்டமியான நாளை நாள், அதுவும் குறிப்பாக ராகு காலத்தில் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் காலபைரவருடைய அருளால் பணம் தொடர்பான கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். அதோடு உங்களுக்கு சுற்றிட்டு இருக்கக்கூடிய துர்தஷ்டிகள் எல்லாமே வீட்டில் இருந்து விலகும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. அப்புறம் இன்னொன்று ஒன்று என்னென்னா, கோடினு கடனை தீர்க்கக்கூடிய 5 ரூபாய் பரிகாரமும் பண்ணலாம். ஆக்சுவலி காலபைரவருக்கு உகந்த இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டலட்சுமிகளுக்கு உகந்த நாளாகவும் சொல்லப்படுது. ஸோ கோடி கடனை தீர்க்கக்கூடிய இந்த பரிகாரமும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரத்தையும் நாளை நாள் செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்யும்போது உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு செய்யுங்க. அப்போ தான் இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு முக்கியம். அதாவது பணவரவு அதிகரிக்கும். ஸோ பணவரவு அதிகரிக்க குலதெய்வம் மற்றும் மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூர்ணமாக இருக்க இந்த 5 ரூபாய் பரிகாரத்தை நாளை நாள் நம்பிக்கையோடு செய்வதன் மூலம் குலதெய்வம் மற்றும் மகாலட்சுமி அருளை பெற்று கடனில்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். ஆக்சுவலி இந்த அஷ்டமியில் வந்து அஷ்டலட்சுமிகளை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ என்ன பண்ணுன்னா, 5 ரூபாய் நாணயங்களை எடுத்து மஞ்சள் நிற துணியில் கட்டி நம்மளுடைய குலதெய்வ கோவிலுக்கு எடுத்து சென்று உண்டியில் போட வேண்டும். நாளை தினம் குலதெய்வத்திற்கு நம்மளால் இயன்ற அபிஷேகங்களை வஸ்திரங்களை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் கண்ணாடி கிண்ணத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பு, சர்க்கரை மற்றும் பச்சரிசி எல்லாம் வந்து நாம் வைத்து அதை வணங்கி ஓடுகின்ற நீரில் போட்டு விட வேண்டும். இப்படி நாம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யக்கூடிய போது அந்த நாணயமானது குலதெய்வ உண்டியில் சேர்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகள் அனைத்தும் நீங்குவதோடு கணப்பிரச்சனை தீர்வதற்குரிய பணவரவும் உண்டாகும். அதாவது இந்த 5 ரூபாயை வைத்து நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நம்ம தலையெழுத்தை மாறும். ஆக்சுவலி நாளை நாள் இந்த பரிகாரத்தை நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் அதை முடிஞ்சு வச்சுருங்க, கோவிலுக்கு போகிறப்ப அதை போட்டுருங்க. ஆக்சுவலி இந்த 5 ரூபாய் முடிஞ்சு வைக்கிறது அந்த காலத்துலலாம் நம்ம முன்னோர்கள் செஞ்சு நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த பரிகாரம் செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரம் செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை அஷ்டமியுடைய சிறப்பையும் நாளை அஷ்டமியில் பண கஷ்டத்திற்கு நீங்கத்திற்கு பரிகாரம் செய்கிறது இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரம் பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் அஷ்டமியில் தானம் செய்கிறதும் சொல்லியிருக்கேன், பணத்தட்டுப்பாடு நீங்கவும் பரிகாரம் சொல்லியிருக்கேன். இதை ரெண்டையுமே நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நாளை நாள் செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. செவ்வாய்க்கிழமை ரொம்ப அதிர்ஷ்டகரமான நாள். நம்மள நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதை தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால தான் நான் தெளிவாக எல்லாத்தையும் சொன்னேன். கண்டிப்பாக நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. வேறொரு சுவாரஸ்யமான தகவல்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.